Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரோகிணியும் வித்யாவும் அந்த ஹாஸ்பிட்டலில் செக் பண்ண போயிருக்காங்க. வந்து இந்த பக்கம் வந்து மீனாவும் நம்ம சீதாவும் அங்கே போயிருக்காங்க. அதாவது சீதா வந்து இன்டர்வியூக்கு போயிருக்காங்க. அங்கே ஏதோ அக்கௌண்டன்ட் வேலை ஒன்று இன்டர்வியூக்கு போயிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம மீனா வந்து துணைக்கு போயிருக்காங்க. இப்போ வந்துட்டு அங்கே போனோடனே ரோகிணி டாக்டரை பார்க்க உள்ளே போயிட்டாங்க. இந்த பக்கம் சீதாவும் உள்ளே வந்து இன்டர்வியூக்கு உள்ளே போயிட்டாங்க. இப்போ வித்யா வந்து ஃபோன் பேசிட்டு ஒரு பக்கம் நிற்கிறாங்க. நம்ம மீனா ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்காங்க. மீனாவுக்கு வந்துட்டு ஒரு ஃபோன் வருது. அங்கே ஒரு பூ கட்டிக்கிட்டு ஒரு பூக்கடை வச்சுருப்பாங்களோ ஒரு அக்கா, அவங்க கால் பண்ணி என்ன சொல்கிறாங்க, ஒரு ஐம்பது மாலை கட்டணும் மீனா, கொஞ்சம் வர முடியுமா? நான் எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்தேன், எல்லாம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டாளுங்க, நீ வந்தீன்னா கொஞ்சம் கட்டிடலாம், ஒரு மணி நேரத்தில் கொடுக்கணும் மீனா அப்படி சொன்னோன்னே, அப்படியாக்கா நான் வந்து இந்த மாதிரி சீதாவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் வேலை விஷயமா, நான் இருங்க இந்த ஃபோன் பண்ணுறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் சீதா வெளியில் வராங்களா, வந்தவொடனே என்னடி ஆச்சு அப்படின்னு கேட்டோன்னே, இன்னும் ஹெச்ஆரை மீட் பண்ண சொல்லியிருக்காங்க, கூப்பிடுவாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே நான் வந்துட்டு பூ கட்டுற வேலை கொஞ்சம் இருக்குது, நான் போகிறேன், நீ வந்துடுறீல்ல, ஃபோன் பண்ணு எனக்கு அப்படின்னோடனே, சரி ஓகே நீ கிளம்புக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க போனதுக்கப்புறம் அவங்க ரிசப்ஷனில் சீதா உட்காந்துருக்காங்க. இவங்க ரோஹிணி வந்து டாக்டரை போய் பார்க்குறாங்க. டாக்டரை பார்த்தோன்னா உங்களுக்கு வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, உடம்புல வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது நீங்கள் டிப்ரெஷனில் இருக்கீங்க போல் இருக்குது, கொஞ்சம் குழப்பத்திலே இருக்கிறதுனால அது சில நேரம் கன்சீவ் ஆகிறது தள்ளி போகும், அதனால் வந்துட்டு ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அதெல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சுட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு குழந்த பிறக்கும், அதெல்லாம் ஒன்றும் குழந்த பிறக்கறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. அதோட இவங்க வெளியில் பில் கவுண்டரில் வந்து பில் கட்டிட்டு நிற்கிறாங்க. நம்ம சீதா வந்து பார்த்துட்றாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, சீதா என்ன நினச்சிக்கிறாங்க, இந்த ஹாஸ்பிட்டல் வந்து குழந்தை இல்லாதவங்களை குழந்தை இல்லாதவங்க வந்து செக் பண்ணுறதுக்கு வர ஹாஸ்பிட்டல் இது, இந்த இடத்துக்கு இவங்க ஏன் வந்திருக்காங்க, சரி ஓகே என்னன்னு தெரில அப்படி சொல்லிட்டு சரி கேப் ரோகிணியை பார்க்கலான்ட்டு இப்படி இப்படி பார்க்கறதுக்கு போகிறாங்க. அதுக்குள்ளே என்னென்னா உங்களை ஹெச்ஆர் கூப்பிட்றாங்க அப்படி சொன்னோன்னே டக்குன்னு சீதா அங்கே போயிடுறாங்க. சீதா உள்ளே போயிடுறாங்க, இவங்க வெளியில் போயிடுறாங்க. சீதா உள்ளே போயிட்டு வந்தோடனே வந்துட்டு உடனே மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனாவுக்கு கால் பண்ணி, அக்கா இது மாதிரி எனக்கு வேலை கிடச்சிருச்சு, ஆறு மாதம் ட்ரைனிங்கு, அதுக்கப்புறம் பர்மனெண்ட் பண்ணிவிடுவாங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படி சொன்னோடனே மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் அம்மாவுக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லு அப்படி சொல்லிவிட்டு, அப்புறம் இன்னொரு விஷயம்க்கா, இங்கே ரோகிணியும் வித்யாவும் வந்திருந்தாங்கக்கா, நான் பார்த்து பேசலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே நான் ஹெச்ஆரை பார்க்க போயிட்டேன், இவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன அங்கே ஏண்டி வந்தாங்க, அது வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டல் வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து செக் பண்ணுற ஹாஸ்பிட்டல் தானே, அங்கே எதுக்கு வந்தாங்க அப்படின்னு தெரிலக்கா, ஆனால் பில் கவுண்டரில் நின்றுட்டு இருந்தாங்க நான் பார்த்தேன் அப்படின்னோடனே, ஒரு வேளை கன்சீவாக இருப்பாங்களோ ரோஹிணி அப்படின்னோடனே, இருந்தாலும் இருக்கலாம், அதுக்கு கூட இங்கே செக் பண்ணுவாங்க அப்படி சொன்னோடனே சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே மீனாவே நினச்சிக்கிட்டாங்க ரோஹிணி வந்து கன்சீவாக தான் இருப்பாங்க போல் அப்படின்னு. ஆமாண்டி நான் கூட கவனித்தேன், அவங்க முகமே சரியில்லை கொஞ்ச நாளாக, ஒரு வேளை அதான் போல் கன்சீவ் ஆகிட்டாங்க போல், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படி சொன்னோடனே சீதா சொல்கிறாங்க, அவங்க மாமியார் கூட சேர்ந்துக்கிட்டு அந்த ரோகிணி உன்னை என்னென்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருப்பா, நீ போய் அவள் கன்சீவ் ஆனதுக்கு என்னத்துக்கு இவ்வளோ சந்தோஷப்படுற அப்படின்னோடனே, பரவாயில்ல இருக்கட்டும் விடுறி, அவங்களும் நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் தானே, நம்ம வீட்டில் ஒரு குழந்த பிறக்க போகுதுன்னா சந்தோஷம் தானே, சரி பரவாயில்ல நான் வீட்டில் போய் இந்த விஷயத்தை எல்லார்ட்டையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இது இவ அப்படி சொல்லும் போதே எனக்கு ஒரு ஒரே ஒரு விஷயந்தான் ஞாபகம் வந்துச்சு. எங்கள் ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, தலைச்சம்புள்ளக்காரி வந்து பத்து புள்ள பெற்றவளுக்கு மருத்துவம் சொல்லுவாளாம். அது மாதிரி சொல்லுவாங்க வயசானவங்கலாம். அது மாதிரி கதையாக தான் இருக்குது நம்ம மீனாவோட கதை. மீனா இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, அவங்களுக்கு இன்னும் குழந்த கிடையாது. அவங்க வந்து ரோகிணியோட முகம் வந்து கொஞ்ச நாளாக சரியில்லையாம், அதை வச்சே இவங்க கன்சீவ் ஆகியிருப்பாங்க போலன்னு இவங்களாவே ஒரு இமாஜினேஷன் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா நேராக வீட்டுக்கு போய் வேகு வேகுன்னு கேசரி பண்ணிகிட்டு இருக்காங்க. முத்து வந்து கேட்குறாரு, எதுக்கு கேசரியெல்லாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னோடனே, ஓ சீதா வந்துட்டு வேலை கிடச்சிருச்சே பாஸ் பண்ணிட்டாளே அதுக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கும் தான் அப்படின்னோடனே, அப்புறம் இன்னொன்று என்னத்துக்கு அப்படின்னோடனே, நான் சொல்கிறேன் அங்கே வந்து சொல்கிறேன் இருங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேசரி எல்லாருக்கும் ஒரு கிண்ணத்தில் வச்சு எடுத்துக்கொண்டே கொடுக்குறாங்க. எல்லோரும் சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க கேசரியை. உடனே வந்துட்டு விஜயா வந்து வழக்கம் போல் திட்டுறாங்க, என்னத்துக்கு இப்போ கேசரிலாம் பண்ணியிருக்க அப்படி சொன்னோடனே அண்ணாமலை சொல்கிறாரு, அவள் தங்கச்சி பாஸ் பண்ணியிருக்கா, வேலை வேற கிடச்சிருக்கு, அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு அவள் வந்து கேசரி பண்ணி கொடுத்துருக்கா, சாப்பிட அது எதுக்கு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க அப்படி சொன்னோடனே, நல்லா இருக்கே கதை, அவள் தங்கச்சி பாஸ் பண்ணதுக்கு என் வீட்டு சர்க்கரையை எடுத்து போட்டு என் வீட்டு ரவாவை எடுத்து போட்டு கேசரி பண்ணி கொடுப்பாளா, இது கொழுப்பு தானே இவளுக்கு அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க விஜயா. உடனே வந்துட்டு நம்ம மீனா சொல்கிறாங்க, நான் அதுக்கு மட்டும் நான் வந்துட்டு ச ச கேசரி பண்ணல, இன்னொரு விஷயமும் இருக்குது, அது என்ன விஷயம்னு ரோஹிணியை கேளுங்க அப்படின்னோடனே ரோஹிணி திருப்புரு திருப்புருன்னு முழிக்கிறாங்க. அவங்களுக்கு இவங்க ஆஸ்பத்திரியில் பார்த்தது அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்க திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. இப்போ வந்துட்டு இதோட இருக்கா. இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனோஜிக்கு வந்து கிரெடிட் கார்டு வந்துட்டு பேங்க்லேருந்து ஒருத்தர் வந்து சேங்ஷன் ஆயிருக்கு சொன்னார்ல, அந்த இடத்துல என்னன்னாக்கா ரோஹிணி வேண்டாங்கிறாங்க. மனோஜ் யோசனை யோசித்து பண்ணலாம், பத்து பத்து லட்ச ரூபா லிமிட்டு சொல்கிறாங்க, நம்ம தேவையில்லாமல் கடனை வாங்கி வச்சுருவோம், மாதம் மாதம் கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும், அதனால் வந்து யோசித்து பண்ணலாம், இப்போதைக்கு அவசரப்பட்டு கிரெடிட் கார்டெலாம் வாங்க வேணாம்னு சொல்கிறாங்க. ஆனால் உடனே மனோஜ் சொல்கிறாரு, அவங்கவுங்க பேங்க்கில் போய் கேட்டால் கூட கிரெடிட் கார்டு கொடுக்க மாட்றானுங்க, இவங்க நம்ம கடை தேடி வந்து கொடுக்குறாரு, எதுக்கு வேணாங்கிற, கடை தேடி வந்து அவங்களாவே தராங்கன்னா அப்போ நம்மளோட ஸ்டேட்டஸ் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு நீ பாரு, நீ அமைதியாக இரு, நல் எல்லாமே நல்ல இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. அந்த கார்டு வந்து எப்போ சார் வரும் அப்படின்னு கேட்டோன்னே, நீங்கள் சைன் போடுங்க சார் அப்படின்னோடனே ஒரு ஃபார்மில் கையெழுத்து வாங்கிக்கிறாரு. கையெழுத்தை வாங்கிட்டு உங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு வாரம் பத்து நாளில் நாங்கள் இங்கே அனுப்பி விட்ருவோம், போஸ்ட்லேயே வந்துடும் அப்படின்னு சொன்னோடனே மனோஜுக்கு சந்தோஷம் தாங்க முடில. இப்போ என்ன சொல்கிறாரு ரோஹிணிகிட்ட, இப்போ அந்த கிரெடிட் கார்டு வந்த உடனே நம்ம கோவா ட்ரிப்பு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டாரு.
இந்த பக்கம் அப்படி இருக்கா? இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நாலு இதோட முடிச்சிருக்காங்க கதையை. இப்போ நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் என்னன்னாக்கா இப்போ வந்து இப்போ இவங்க சொல்லிட்டாங்களா ரோஹிணியை கேளுங்கன்னொன்னே, இப்போ ஹாஸ்பிட்டல் போன கதையை ஏதாவது அவங்க சொல்லுவாங்க போல். இப்போ மனோஜ் வந்து கேட்குறாரு ரோஹிணிகிட்ட, அப்போ கன்சீவாக இருக்கியா நீ அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை மனோஜ், நான் போய் சும்மா செக் பண்ணுறதுக்கு போனேன், எனக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இருந்தாலும் நீனும் ஒன் டைம் செக் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னோடனே மனோஜுக்கு கோவம் வந்துடுது. நான் ஏன் செக் பண்ணணும், நான் என் உடம்பெல்லாம் நார்மலாக தான் இருக்குது, எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படி சொன்னோடனே, அப்போ எனக்கு மட்டும்தான், எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, அப்புறம் ஏன் கன்சீவ் ஆகுறது லேட் ஆகுது? அப்போ வந்துட்டு அது என்னமோ தெரியாது, ஆனால் எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்க வாய்ப்பே கிடையாதுங்கிறாரு. உடனே இவங்களுக்கு கோவம் வந்துடுது. ரோஹிணி சொல்கிறாங்க, நீனும் ஜீவாவும் வந்து லிவிங்கில் கொஞ்ச நாள் இருந்தீங்கல்ல தனியாக வீடு எடுத்து, அப்போ வந்து ஜீவா கூட நீ இருக்கும்போது அவள் கன்சீவ் ஆனாளா? இல்லை இல்லை, அப்போ உனக்கு தானே பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. இப்போ மீனா இருக்காங்க பார்த்தீங்களா, மீனா வந்து ஒரு முந்திரி கொட்டை மாதிரி, அது சொல்லுவாங்களா ஆர்வ கோளாறு கேசும்பாங்களா, அது மாதிரி தான். நல்லவங்க தான் அவங்க, மீனா கெட்டவங்க கிடையாது, நல்லவங்க தான். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாமல் ஆஜராகிறது சில விஷயங்களில். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, சீதா என்ன சொன்னாங்க, ரோஹிணியை பார்த்தேன் வந்திருக்காங்க ஹாஸ்பிட்டல், முடிஞ்சு போச்சு. சரி ஓகே, அது எதுவாக இருந்தாலும் அவங்க சொல்ல போகிறாங்க, அவங்களுக்கு வாய் இல்லையா, அவங்க சொல்ல போகிறாங்க. அதை இவங்களாவே இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டாங்க, கன்சீவாக இருப்பாங்க போல் அப்படின்ட்டு. இவங்களாவே போய் ச கேசரியை கிண்டி கொண்டு போய் கொடுத்து தேவையில்லாமல் இப்போ வந்துட்டு திட்டு வாங்கி கட்டிக்க தானே போகிறாங்க. இது தேவையா? இது அவங்க கன்சீவ் ஆனாக்கா அவங்களே சொல்ல போகிறாங்க வீட்டில். சொன்னதுக்கப்புறம் நீ கேசரி பண்ணி கொடு, அவசரப்பட்டு இப்படியே முன்னாடியே முந்திரிக்கிட்டு நம்ம என்னத்துக்கு போய் செஞ்சு கொடுக்கணும்? அவ்வளோ நல்லவங்களா ரோஹிணி? ம் என்ன பண்ணாலும் குறை கண்டுபிடிக்கிறவங்க அவங்க. இப்போ தேவையில்லாமல் இப்போ இவங்க வந்து வீட்டில் போய் இந்த செய்தியை சொல்லி தேவையில்லாமல் அசிங்கப்படுறது தான் மிச்சம். விஜயா ஏற்கனவே மீனாவை எப்படியெல்லாம் பேசுவாங்க. இப்போ என்ன கேட்பாங்க, யார் எங்கே போகிறாங்கன்னு நோட் பண்ணுறது தான் உன் தங்கச்சிக்கும் உனக்கும் வேலையான்னு கேட்பாங்க. கேட்க தான் செய்வாங்க, கேட்காம எப்படி இருப்பாங்க? கேட்க தான் செய்வாங்க. நம்ம போனோமா நம்ம வேலையை பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். சீதாவுக்கு இன்டர்வியூக்கு போனாங்க, பாஸ் பண்ணாங்க, அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு நீ என்ன பண்ணணும்னா வெளியிலேருந்து ஒரு அரை கிலோ ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்தாங்கம்மா, எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பீஸை கொடுத்தோம்மா, முடிஞ்சு போச்சு கதை. அதை விட்டுட்டு வீட்டில் வந்து கேசரியை போட்டு கிண்டிக்கிட்டு ரோஹிணி கன்சீவ் ஆனதுக்கு இவங்க கேசரி கிண்டுறாங்களாம். இது தேவையா? இது துஷ்டாரை கண்டா தூர விலகுங்கிறாங்க. ஒரு லிமிட் இருக்குது. குடும்பத்தை அனுசரித்து பிடிக்கணும் தான், குடும்பத்தில் உள்ளவங்களை ஒத்து ஒத்துமையாக பார்த்துக்கணும் தான். அதுக்காக வேண்டி தேவையில்லாமல் எல்லாத்துக்கும் போய் நம்ம ஆஜராகி திட்டு வாங்கிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. சில விஷயங்களை வந்து கண்டுக்காமல் நம்ம இருக்கணும். அவங்க ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கன்னா அவங்களே சொல்ல போகிறாங்க.
இதோட இருக்குங்க, பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுது அப்படிங்கிறத. இப்போ மனோஜிக்கும் ரோஹிணிக்கும் தான் தேவையில்லாமல் பிரச்சனை. இப்போ ம் மனோஜ் வந்துட்டு என்ன பதில் சொல்ல போகிறாருன்னு தெரில. இவங்க வந்து குழந்த சப்போஸ் இவங்களுக்கு குழந்தையே பிறக்கலைனாலும் டக்குன்னு தூக்கி மனோஜ் மேலே பழிய போட்டுருவாங்க போல் நம்ம ரோஹிணி. என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். அங்கே இதோட இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வித்யா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு வந்து எந்த இப்போ எனக்கு குழந்த குழந்த பிறந்தாதான் மனோஜ் வந்து என்னை விட்டு இந்த இந்த பிரச்சனை தெரிஞ்சாக்கா மனோஜ் என்னை விட்டு போக மாட்டார். மனோஜுக்குன்னு ஒரு குழந்த இருந்ததுனாக்கா கண்டிப்பாக மனோஜ் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட மாட்டான் அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து மனோஜை பிரிஞ்சிடக்கூடாது, அது மட்டும்தான் எனக்கு மனசுக்குள்ளே இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஏண்டி அந்த ஆளே ஒரு ஜோசியக்காரங்க சொன்னாங்கன்னு மாற்றி மாற்றி ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு லூஸு மாதிரி இருந்துக்கிட்டு இருக்காரு. அந்த மனோஜ் வந்து உனக்கு ரொம்ப முக்கியமா அப்படி சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு ஏய் அவனை எதுக்குடி மனோஜை லூசுன்னு சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் லூசுன்னு சொல்லாமல் என்னன்னு சொல்லுவாங்க, ஜோசியக்காரர் பேச்சை கேட்டுக்கிட்டு கலர் கலராக சட்டை போட்டுக்கிட்டு திரியிறாரு, அவர் வந்து உனக்கு ரொம்ப முக்கியமாக உனக்கு வேணுமா, அதுக்கு நீ கல்யாணமே பண்ணாமல் இருந்திருக்கலாம் இவ்வளோ பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு அப்படின்னு வித்யா கேட்குறாங்க. அதுக்கு வந்து பரவாயில்ல எனக்காவது லூசு மாதிரி ஒரு புருஷன் இருக்கான், உனக்கு அது கூட கிடையாது அப்படிங்கிறாங்க இவங்க. எனக்கு இதை மாதிரிலாம் ஒரு லூசு மாதிரி புருஷன் கிடைக்கிறதுக்கு நான் கல்யாணமே பண்ணிக்காமல் இருப்பேன் கடைசி வரைக்கும் அப்படின்னோடனே, நான் ஔவையாராக கூட போவேன், ஆனால் வந்து எனக்கு கல்யாணமே வேணாம் அப்படிங்கிறாங்க அவங்க. அதுக்கு உடனே இவங்க சொல்கிறாங்க, நீ இப்போவே ஔவையார் மாதிரி தான் இருக்க, நீ வா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க ரெண்டு பேரும். இப்போ இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை கதை. நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.